ரிஷபராசி என்னன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய ராசி. ஒரு எந்த ஒரு விஷயத்தையும் கொலை பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்றத கூட நாளுக்கு கேது போயிடும். இப்போ இந்த மாற்றத்தினால என்ன வரும் அப்படின்னா தாய் தந்தையரோட, அதாவது குறிப்பா அம்மாவோட கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். அரசியலில் உள்ளவங்க என்ன செய்வாங்க, அரசியலில் எனக்கு பதவி உயர்வு கிடைக்குமா அப்படின்னா இப்போ மூணு பெரிய கிரகங்களுடைய பெயர்ச்சி இருக்கு, மற்ற கிரகங்களுடைய பெயர்ச்சி இருக்கு, இதனால எல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்னதான் சார் வரும்? எம்மை ஆதரித்தருளும் பரமரகசிய சக்தி என்னை நம்பினோரையும் ஆதரியாது நிற்குமோ? ஐயம் வேண்டாம். ஓம் பாம்பன் சுவாமி சரணம், ஓம் பாம்பன் சுவாமி சரணம், ஓம் பாம்பன் சுவாமி சரணம், ஓம் பாம்பன் சுவாமி சரணம், ஓம் பாம்பன் சுவாமியே சரணம் சரணம் சரணம். Trend Bhakthi நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கம். நாம இப்ப அடுத்து பார்க்க போற ராசி ரிஷபராசி. ரிஷபராசி என்னன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய ராசி, சுக்கிரனுடைய அனுகிரகம் உள்ள ராசி. இவங்க எப்பயுமே சிரிச்ச முகமா இருப்பாங்க, இனிமையா பேசுவாங்க. ஒரு எந்த ஒரு விஷயத்தையும் கொலை பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்றத கூட ரசிச்சு சொல்லுவாங்க, உன்னை கொலை பண்ணிடுவேன் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு இனிமையாக பேசக்கூடிய ஒரு ராசி ரிஷபராசி. இப்போ இந்த ராசியில இப்போ குரு இருக்கார். குரு ஜென்ம குரு. ஜென்ம குருங்கிறது வனவாசம் போன மாதிரி. அவர் வந்து இப்ப ஜென்மத்தில இருந்து உங்களுக்கு சதா மனசஞ்சலத்தை கொடுத்துக்கிட்டு இருந்தார். அதை செய்வோமா, இதை செய்வோமா, இது இது செய்வோமா, இது வேண்டாமா அப்படின்னு சதா மனசஞ்சலத்தை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருந்தார். இப்போ அவர் வக்கரமா இருக்கார். அதனால இப்போ அந்த மனசஞ்சலத்திலிருந்து நீங்க கொஞ்சம் விடுபட்டிருப்பீங்க. இப்போ இந்த குரு வக்கர காலத்துல உங்களுக்கு சிந்தனைகள் வந்து கொஞ்சம் சிறப்பா இருக்கும். ஒரு எதிர்மறை சிந்தனை கம்மியாகவும் நேர்மறை சிந்தனை ஜாஸ்தியாகவும் இருக்கும் இந்த காலகட்டங்கள்ல. ஆக இந்த காலகட்டங்களில் நீங்க எந்த முடிவு வேணாலும் எடுக்கலாம். இதை விட மார்ச் மாசம் வந்து குரு பெயர்ச்சி ஆயிரும். குரு பெயர்ச்சி ஆயிடுச்சுன்னு வச்சுங்க, அப்போ உங்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கு குரு வந்துடுறார். அதாவது குருங்கிறது த தனகாரகன். ரெண்டுக்கு குரு வந்ததுனால உங்களுக்கு பணம் உங்க கையில அமோகமா புழங்கும். நீங்க எதிர்பார்த்த கடன் கிடைக்கும், நீங்க எதிர்பார்த்த வேலை கிடைக்கும், நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் நடக்கும். இப்போ இந்த ஆள்கிட்ட போய் இத்தனை நாள் அலைஞ்சிக்கிட்டு இருந்தோம், வேலை கொடுப்பான் வேலை கொடுப்பான்னு, இத்தனை நாள் அலைஞ்சதான் விஷயமே தவிர வேலையே கொடுக்க மாட்டேங்கானே அப்படின்னு வருத்தப்பட்டவங்களுடைய வருத்தமெல்லாம் இப்போதான் தீரும். அந்த குரு பெயர்ச்சி எப்போ வருதோ வந்த உடனே ரிஷபராசி பீப்புள் வந்து ரொம்ப ஹாப்பி ஆயிடுவாங்க, ரொம்ப சந்தோஷமாயிருவாங்க. அதனால ரிஷபராசி பீப்புளுக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல மூன்று பெரிய கிரகங்கள் மாற்றங்கள் இருந்தாலும் பெருசா வந்து கஷ்டப்படுத்தாது. இப்ப ரிஷபத்துக்கு அஞ்சுல கேது இருக்கு கேட்டிங்களா, பதினொன்னுல ராகு இருக்கு. இது அப்படியே மாறி பத்துக்கு ராகு வந்துடும், நாலுக்கு கேது போயிடும். இப்ப இந்த மாற்றத்தினால என்ன வரும் அப்படின்னா தாய் தந்தையரோட, அதாவது குறிப்பாக அம்மாவோட கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். அம்மா, அதாவது தாய் வழி சொந்தம், மாமா அம்மா இவங்க மூலமெல்லாம் சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வரும். அப்புறம் உங்களை குறை சொல்கிறதுக்கு கூடயே ஒருத்தன் எவனாவது வருவான். ஏன்னா உங்களுக்கு உங்களுடைய திறமைகளை வந்து குறை சொல்கிறதுக்கு வண்டி வாகனங்கள்லாம் வந்து இப்போ அடிக்கடி கொஞ்சம் ரிப்பேர் ஆகக்கூடிய ஒரு காலகட்டங்கள் இருக்குது. ஆனால் எதுவாக இருந்தாலும் வந்து மே மாதத்துக்கு அப்புறம் பண வரவு சிறப்பாக இருக்கிறதுனால பணம் இருந்தால் போதும் சாமி, இந்த உலகத்தில் வந்து எதை வேணாலும் பார்த்துடலாம் அப்படிங்கிற நம்பிக்கை உள்ளவங்க அந்த நம்பிக்கை இப்போ கைகூடும். அந்த அளவுக்கு உங்களுக்கு வருமானமும் வரும். அதே நேரத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். ராகு சின்ன பிரச்சனையை கொடுக்கும், கேது சின்ன பிரச்சனையை கொடுக்கும். உங்களுக்கு குரு பகவான் நல்லதே செய்வார். இப்போ சனி வந்து உங்களுக்கு என்ன ஆயிடுறாரு அப்படின்னா பதினொன்றுக்கு வர்றாரு. பதினொன்று இருக்க சனி நிச்சயமாக தொழிலை வந்து விரிவுபடுத்துறதுக்கான ஒரு எண்ணத்தை கொடுப்பார். இது வரைக்கும் ஒரு பத்து கடைக்கு சப்ளை பண்ணியிருப்பீங்க பொருள். இப்போ என்ன ஆகும், சனி மாறின உடனே என்ன ஆகும்னா பத்து கடைங்கிறது ஐம்பது கடையாயிரும். ஐம்பது கடைக்கு பொருளை விநியோகம் பண்ணி உங்க வர்த்தகத்தை விரிவுபடுத்துவீங்க. நீங்க தொழில் செஞ்சா தொழிலை விரிவுபடுத்துவீங்க, வியாபாரம் பண்ணா வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. அந்த அளவுக்கு தொழில் வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கும். என்ன ஒரு அந்த தாய் வழி சொந்தங்கள் கொஞ்சம் வருத்தத்தை ஏற்படுத்தினாலும், வாகன விஷயங்கள் கொஞ்சம் வருத்தத்தை கொடுத்தாலும், இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நிறைய இருக்கு. அதே சமயத்துல ஏழாம் இடம் வந்து இதுவரைக்கும் உங்க மேல அன்பு கொஞ்சமா காமிச்ச உங்களுடைய மனைவி இப்போ இந்த காலகட்டங்கள்ல ரொம்ப சிறப்பா இருப்பாங்க. குடும்ப ஒற்றுமை ரொம்ப அருமையா இருக்கும். இப்பதான் புதுசா கல்யாணம் பண்ணவங்களா இருந்தா நிச்சயமாக கண்டிப்பா மக குழந்தை பேரு கண்டிப்பா உருவாகும். அதுவும் நிச்சயமாக இந்த மே மாசத்துக்குள்ளேயே மே மாசத்துக்குள்ளேயே குழந்தை பேரு உருவாகிறதுக்கான நூறு சதவீத வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, சரி கல்யாணம் நடக்கலை கல்யாணம் நடக்கலைன்னு இது வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இப்போ கல்யாணம் நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. நண்பர்கள்லாம் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பாங்க. வெளிநாட்டு முயற்சி பண்ணீங்கன்னா நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கையில் வேற என்ன வேணும்? அரசியலில் உள்ளவங்க என்ன செய்வாங்க? அரசியலில் எனக்கு பதவி உயர்வு கிடைக்குமா அப்படின்னா அரசியலில் உள்ளவங்களுக்கு கொஞ்சம் ஒரு சின்ன தடுமாற்றம் இருக்க தான் செய்யும். ஏன்னா உங்களுக்கு மேலே உள்ளவங்க உங்களுக்கு கொஞ்சம் எதிர்பார்ப்பாங்க. அரசியலில் உள்ளவங்க மட்டும் கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும். நீங்கள் தான் தான் அப்படின்னு எங்கேயுமே பேசக்கூடாது. நீங்கள் ஒரு எனக்கு அந்த பதவி வேணும், எனக்கு அந்த பதவி வேணும்னு நீங்கள் முன்னுக்கு முன்னுக்கு போனீங்கன்னா உங்களை பின்னுக்கு தள்ளிடுவாங்க. அதனால எனக்கு அந்த பதவி வேணும்னு சொல்லிட்டு அமைதியாக இருந்துருங்க, தானாக அந்த பதவி உங்களை தேடி வந்துடும். அரசியல்வாதிகளுக்கு இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதே சமயத்தில் கலைஞர்களுக்கு, அதாவது அது திரைப்படமாக இருக்கட்டும் சீரியலாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் கலைஞர்களுக்கு கலைஞர்களுக்கு இந்த வருஷம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுவும் இல்லாமல் ராகு கேதுகளுடைய அனுகிரகங்கள் வந்து ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது. சனியுடைய ஆளுமையும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ மூன்று பெரிய கிரகங்கள் பெயர்ந்தாலும் நமக்கு பெருசாக கஷ்டத்தை தரலை. அதாவது ஒரு சின்ன சின்ன விளைவுகள் இருக்கத்தான் செய்யும். அந்த மாதிரி அந்த விளைவுகளை ஈஸியாக கடந்து போகிறதுக்கு தெய்வத்தினுடைய அருள் வேணும். அதுக்கு ஸ்ரீ ரங்கநாதன், அதாவது பெருமாள் தாங்க உங்களுக்கு பிடிச்ச சாமி. பெருமாளை கெட்டியாக பிடிங்க. ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணான்னு சொல்லிட்டே போங்க. வீட்டை விட்டு வெளியே போகும்போது ஓம் நமோ நாராயணான்னு சொல்லுங்க. அப்புறம் வீட்டு படுக்க போகிறதுக்கு முன்னால் எட்டு தடவை ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணான்னு சொல்லிட்டு படுங்க. இப்படியெல்லாம் இருந்தாலே ரிஷபராசிக்காரங்களுக்கு இருக்கிற குறை நிறையாக மாறும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. இப்போ ரிஷபராசி நண்பர்களுக்கு இப்போ மூணு பெரிய கிரகங்களுடைய பெயர்ச்சி இருக்குது, மற்ற கிரகங்களுடைய பெயர்ச்சி இருக்குது. இதனாலெல்லாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி என்னதான் சார் வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மொத்தம் நூறு மதிப்பெண் வச்சுட்டோம்னா இவங்களுக்கு எழுபத்தஞ்சு மார்க் கொடுக்கலாம் அப்படின்னு நான் சொல்கிறேன். ரிஷபராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக எழுபத்தஞ்சு சதவிகிதம் மார்க் உங்களுக்கு. ஏன்னா எழுபத்தஞ்சு இருபத்தஞ்சு சதவிகிதம் என்ன சார், இப்போ மீதி இருபத்தஞ்சு சதவீதம் நிச்சயமாக ஓம் நமோ நாராயணா என்று சொல்லி பாருங்கள். இருபத்தஞ்சு சதவிகிதமும் சேர்ந்து எழுபத்தஞ்சு சதவிகிதம் சேர்ந்து நூறு சதவிகிதம் உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக சக்சஸ் ஆகும், வெற்றியாக முடியும்.